பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு நம்ம கண் திருஷ்டி சம்பந்தமான சில விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கண் திருஷ்டி போடுறாங்களே சார், இந்த திருஷ்டி சுத்துறதுல இத்தனை வகை இருக்குதான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். ஆமா, நிறைய வகை இருக்கு. அதை நல்ல முறையில கடைபிடித்து செய்வதுதான் அந்த திருஷ்டி பரிபூர்ணமாக நீங்குவதற்கு ஒரு வாய்ப்பை தரும். உப்பு சுற்றி போடுதல். கல் உப்பை சிற்று கையில வலது கையில் எடுத்து வலதுபுறமாக 3 முறையும் இடதுபுறமாக 3 முறையும் நம்ம சுத்தி அதை தண்ணீர்ல போட்டு கரைக்க அந்த உப்பு கரையும் போதே நம் மீது இருக்கக்கூடிய திருஷ்டி விலகிரும். அதே மாதிரி சிகப்பு மிளகாயை சுற்றி போடுதல். சிகப்பு மிளகாயை கையில் எடுத்துக்கொண்டு வலதுபுறமாக 3 முறையும் இடதுபுறமாக 3 முறையும் சுற்றிவிட்டு அதை நெருப்புல போட்டோம்னா திருஷ்டி கழியுங்கிறது நம்பிக்கை. திருஷ்டி இருந்தால் மிளகாய் வெடிக்கும், ஆனால் நமக்கு கமராது. திருஷ்டி இல்லைன்னா நெடி ஏற்பட்டு கமரும். அது நல்லா தெளிவா புரிஞ்சுக்கங்க. திருஷ்டி இருந்தா வெடிக்கும், வெடி அந்த இது காரம் நமக்கு கமராது. இது நீங்க அடுப்புல இருக்கிற தீயில கூட அந்த மிளகாய் திருஷ்டி சுத்தி போடலாம். இல்ல ஒரு தூபக்கோல்ல தணல் ரெடி பண்ணி அதுல கூட போடலாம். எதுல வேணாலும் ஒண்ணு போடலாம். சில பேர் வீட்டுக்கு வெளியில ஒரு இது வச்சு அதை கொண்டு போய் போட்டுருவாங்க, அந்த மாதிரியும் போடலாம். கற்பூரத்தை ஏற்றி வலதுபுறமாக 3 முறையும் இடதுபுறமாக 3 முறையும் சுற்றிவிட்டு தரையில ஒரு தட்டு தட்டி கற்பூரத்தை வாசல்ல போட்டுருவாங்க. இந்த கற்பூரம் கரைய கரையது நம்ம மீது விழுந்த திருஷ்டியும் போய்விடும். படிகாரம் சுற்றுதல். மிளகாய் சுற்றி போடுவது போலவே படிகாரம் கொண்டும் திருஷ்டி சுற்றி போடலாம். திருஷ்டி இருந்தால் நெருப்பில் போடப்பட்ட படிகாரம் ஒரு பொம்மை மாதிரி மாறிடும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கோயில்ல மந்திரிச்சு அந்த எலுமிச்சம்பழம், படிகாரக்கல், அந்த மிளகாய், 7 மிளகாய் இந்த மாதிரி வச்சு எல்லாத்தையும் சேர்ந்து பூஜையில வச்சு அதை கொடுப்பாங்க. அதை வீட்டில் நீங்க நிலவாசல்ல கட்டி விட்டுட்டீங்கனாலும் அந்த காம்பினேஷன் எஃபெக்ட் திருஷ்டி நம்முடைய வீட்டில் தொடர்ந்து 48 நாளுக்குள்ள அது நீங்கிரும். மறுபடியும் நம்ம எந்த இந்த நோன்பு கயிறாக இருக்கட்டும், இல்லை அந்த படிகாரம் சுத்துற கல்லா இருக்கட்டும், இல்லை திருஷ்டி கயிறு மாற்றிருந்தாலும் 48 நாளுக்கு அதை மாற்றி விடுவது நல்லது.
கருப்பு வளையல் பிறந்த சில நாட்களே ஆன குழந்தைகளுக்கு தான் அந்த கருப்பு வளையலை ஆரத்தியோடு சேர்த்து சுற்றி போடும் வழக்கம் இன்னும் நம்ம பல வீடுகளில் பார்க்கலாம். அந்த குழந்தைகளுக்கு கருப்பு வளையலை ஆரத்தி சுற்றி போடும்போது குழந்தைகளுக்கு காத்து கருப்பு அண்டாது. அதே மாதிரி திருஷ்டி நீங்கிவிடும். மண், சிறிது மண்ணை கையில் எடுத்து திருஷ்டி சுற்றி அதுல எச்சில 3 முறை துப்ப செய்து அதையில வெளியில எரிஞ்சோம்னாலும் திருஷ்டி போயிடும்பாங்க. இன்னும் பல கிராமங்கள்ல நடைமுறையில இருக்குது. எலுமிச்சை குங்குமம் சில வியாபார ஸ்தலங்கள்ல இல்ல வண்டி வாகனம் வீடு இல்லையெல்லாம் பாத்தீங்கன்னா எலுமிச்சம்பத்தை 2ஆகவும் 4ஆகவும் வெட்டி அதுல குங்குமத்தை தடவி திருஷ்டி சுத்தி வாசலுக்கு வெளியில 4 திசைக்கும் 4 புறமாக வீசி விடுவார்கள். இல்லைன்னா சில பேர் எலுமிச்சம்பழத்தை அந்த குங்குமம் வச்சு 4 கார் டயர் இருந்தால் 4 டயரு, டூ வீலராக இருந்தால் 2 டயர்லையும் வச்சு அதை வச்சுட்டு வந்தோம்னாலும் அந்த வண்டிக்கான திருஷ்டி வந்து நீங்கிவிடும். தேங்காய் உடைத்தல், ஒரு தேங்காயின் மேல் கற்பூரத்தை ஏற்றி திருஷ்டி சுற்றி விட்டு வீதியிலோ அல்லது முச்சந்தி இருக்கக்கூடிய இடத்திலோ அந்த வீதி சந்திக்கணும். அந்த மாதிரி இல்ல இடத்துல உடைச்சோம்னா திருஷ்டி செதறி பரவலாக வெளியே போயிடும் சொல்லுவோம். அதே மாதிரி பூசணிக்காய் உடைத்தல், பூசணிக்காயில குங்குமத்தை சிறிது சில்லறை காசுகளை போட்டு அதன் மேல கற்பூரம் ஏற்றி திருஷ்டி சுற்றி நம்ம வந்து அதையும் முச்சந்தியில உடைச்சோம் இல்லை வீசினோம் அப்படின்னம்னா அந்த பூசணிக்காய் உடைக்கணும். ஏன்னா நம்ம சில்லறை காசுலாம் போட்டுட்டு உடைக்க முடியாது. அதனால வந்து ஒரு ஓட்டை போட்டு சில்லறை காசை போட்டுட்டு மேலே அப்படியே கற்பூரம் வச்சு ஏற்றிட்டு இது பண்ணலாம். இல்லைன்னா ஒரு அரை பூசணிக்காயில சில்லறை காசை போட்டு தீபம் ஏற்றிட்டு அந்த அரை பூசணிக்காயை இதுல முச்சந்தியில உடைக்கிறதுனால திருஷ்டி சிதறி போயிடும். ஆரத்தி, கல்யாணம் மற்றும் பூஜை முதலியன முடிஞ்சதுன்னா சில முக்கியமான சமயங்கள்லையும் ஆரத்தி எடுப்பது வழக்கம். இதுவும் ஒரு விதமான திருஷ்டி பரிகாரம் தான். பச்சை திருஷ்டி, குழந்தை பிறந்த வீடுகள்ல மாடியில குழந்தையினுடைய துணியை உலர வைத்திருப்பார்கள். அதை வந்து சூரியன் மறையறதுக்குள்ள எடுத்து விடுவாங்க. ஏன்னா சூரியன் அஸ்தமனம் ஆகும் சமயத்துல பறவைகள் அதனுடைய கூட்டுக்கு வரும். அந்த அந்த வந்து இந்த துணிமணிகளை பார்த்து கண் வைக்குமா. அதனால அது வந்து குழந்தைகளுக்கு ஆகாம போயிடும். அதனால சூரிய அஸ்தமனம் ஆகிறதுக்குள்ள குழந்தைகளுடைய துவைக்கப்பட்டிருந்த துணிகளை காய்ந்தவுடன் எடுத்து உள்ளே வச்சிடணும். இல்லை காயில சார் மோடம் போட்டிருக்குது, நான் என்ன பண்ணட்டும், அடுத்த நாள் எடுத்துக்கலாமான்னா உள்ளே எடுத்து வீட்டில் வந்து ஏதாவது இப்பதான் எல்லாம் ஸ்டாண்டு வந்துருச்சு, இல்லை சோஃபா செட்டு, இல்லைன்னா வேற சேரு டேபிள் இல்லை இதில் வந்து தொங்க விட்டுட்டீங்கன்னா நம்ம பறவைகளுடைய கண்ணில் அது படக்கூடாது. அதுதான் நோக்கம்.
அதனாலதான் சூரியன் மறையிறதுக்குள்ள இதை எடுக்க சொல்றோம். பொதுவா திருஷ்டி சுத்தி போடும்போது அனைவரும் கையில கருப்பு கயிறு அல்லது சிகப்பு கயிறு கட்டியிருக்கணும். அதே மாதிரி நெத்தியில பொட்டோ குங்குமமோ அல்லது விபூதியை இட்டிருக்கணும். கிழக்கு நோக்கி அவங்களை நிற்க சொல்லி நம்ம அவங்கள பார்த்து, அதாவது மேற்க பார்த்து திருஷ்டி சுத்தி போடணும். இப்படி சுற்றும் பொழுது திருஷ்டி மந்திரம் தெரிஞ்சவர்கள் அதை கூறி சுற்றலாம். இல்லைன்னா பெரியவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, தன் திருஷ்டி, தாயார் திருஷ்டி, நாய் திருஷ்டி, நரி திருஷ்டி, உற்றார் திருஷ்டி, தீய சக்தி திருஷ்டி என பலவிதமான திருஷ்டிகளை சொல்லி இந்த திருஷ்டியெல்லாம் கழிஞ்சு போயிடணும்னு சொல்லிடுவாங்க. திருஷ்டி மந்திரத்தை மனதிற்குள் நினைத்து நீங்குவதற்காக நம்ம பிராயச்சித்தமாக அதை மனதிற்குள்ளே சொல்லிக்கொள்ள வேண்டும். இதை ஒரு குருவின் மூலமாக நம்ம அந்த உபதேசமாக பெற்றுத்தான் பயன்படுத்த வேண்டும். பொதுவா ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி போன்ற நாட்கள்ல, அதே அமாவாசை தினங்கள்லையும் திருஷ்டி சுத்துறதுக்கு ஏற்ற தினமாக இருக்கும். அதுவும் அமாவாசையும் ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்து வந்தா அந்த அன்னைக்கு திருஷ்டி சுத்துவது மிக நல்ல தினமாக இருக்கும். சூரியனை அஸ்தமன சமயத்துல, அந்த சாயரட்சின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த சமயத்துல தான் நம்ம திருஷ்டி சுத்தணும். ஒரு மனிதனுக்கு பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான நஷ்டங்கள், பலவிதமான வியாதிகள். இந்த வந்த வியாதி குணமடையாமல், வந்த தடைகள் விலகாமல் தொடர்ந்து அப்படியே ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் இந்த திருஷ்டி சுத்தணும் அப்படின்னம்னாலும் இதெல்லாம் நீங்குவதற்கு வாய்ப்புகள் நன்றாகவே இருக்கு. அதனாலதான் இந்த திருஷ்டி சுத்தும் பழக்கத்தை நாம் அன்றாடம் கைப்பிடிக்க வேண்டும். திருஷ்டி சுத்தி பொட்டு வைக்கும்போது பாத்தீங்கன்னா இடது கையில தான் பொட்டு வைப்பாங்க. இடது கையில அந்த ஆட்காட்டி விரல தான் பொட்டு வைப்பாங்க. ஏன்னா அப்பதான் அந்த திருஷ்டி நீங்க வலது கையில பயன்படுத்த மாட்டாங்க. நல்லா கூர்ந்து கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியலாம். ஆக இந்த பல வகையான திருஷ்டிகள் இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை எப்படிங்க தெரிஞ்சுட்டு உங்களுக்குள்ள வாய்ப்புகள், வசதிகள், அனுகூலங்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி திருஷ்டி சுத்திட்டு வந்தோம்னா எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் நம்ம நீக்கி விடலாம் என்று கூறி அனைவரும் இதை கடைபிடித்து திருஷ்டி தோஷத்திலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள அணுகும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.